அதாவது சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது நாள் வரைக்கும் அவருடைய கேரியர்லேயே இல்லாத ஒரு சறுக்களை வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருடமாக அவர் அனுபவிச்சுட்ருக்காரு. சிங்கம் டூ கடைசி மெகா ஹிட்டு, அதுக்கப்புறம் வந்து சூரரை போற்று, ஜெய்பீம்லாம் ஓடிடி படங்கள், மிக பெரிய விருதுகள், உலக அங்கீகாரம் எல்லாம் கிடைச்சது ஓகே. ஆனாலும் கூட சூர்யாவுக்கு சர்க்கிள் தான். இந்த சர்க்கிள்லையும் எப்படி சூர்யாவுக்கு கங்குவா படத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு ஓப்பனிங் கிடைச்சிது, எப்படி அவருடைய ஃபேன்ஸ் இன்னும் வந்து அதே வெறியோடு அவர் மேலே அன்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியம். அப்படிப்பட்ட ரசிகர்களுக்கு நடுவில் ஒரே ஒரு இன்ப அதிர்ச்சி தான் இருந்துச்சு. அது lokesh kanagaraj இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan நடித்த vikram டூ படத்தில் வந்த அந்த ரோலக்ஸ் கேரக்டர் தான். அந்த ரோலக்ஸ் கேரக்டரில் கிட்டத்தட்ட சூர்யா மிரட்டி தள்ளிட்டார்னு சொல்லலாம். வெறும் அஞ்சே நிமிஷம்தான். ஆனால் திரையரங்கம் ஆர்ப்பாட்டத்தில் வந்து வேறு லெவலுக்கு போச்சு. ஸோ அப்படிப்பட்ட vikram டூ படத்தில் வந்த ரோலக்ஸ் கேரக்டரை மட்டும் தனியாக வச்சு lokesh kanagaraj அவர்கள் ஸ்கிரிப்ட் எழுதிக்கிறாராம். அதே சமயத்தில் அவருடைய எல்சியூ என்கிற lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ்லேயும் இந்த ரோலக்ஸ் கேரக்டர் உருவா வருமா. அதாவது இப்போ முதல் கட்டமாக கைதி இரண்டாம் பாகத்தோட வில்லனே ரோலக்ஸ் தான் அப்படிங்கிறத வந்து lokesh kanagaraj சமீபத்தில் சொல்லிட்டாரு. நமக்கே தெரியும், இப்போது rajini யை வச்சு கூலி படத்தை எடுத்துகிட்டு இருக்காரு. ஜனவரியில் ஷூட்டிங் முடியுது. இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் கைதி படத்தோட இரண்டாம் பாகம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு lokesh kanagaraj திருத்தமாக சொல்லிட்டாரு. ஸோ இப்போது வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துலேருந்து kaithi two படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த படத்தில் ரோலக்ஸாக மெயின் வில்லனாகவே சூர்யா நடிக்கிறதால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. ஸோ இப்போது அந்த படத்தோட ஷூட்டிங்கில் வந்து எப்போ நடிக்க போகிறாரு சூரியனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனில் ஷூட்டிங் ஆரம்பித்தா சூர்யாவோட போர்ஷன்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் நவம்பரில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது kaithi two shooting ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனில், சூர்யா கலந்துக்க போகிறது அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் நவம்பர் இந்த காலகட்டத்தில் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் மிரட்டலாக இருக்க போகுது. யாரெல்லாம் நம்ம Dilli versus Rolex, Karthi versus Suriya இந்த மோதலுக்காக ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.